Group two மற்றும் குரூப் ஃபோர் ஆகிய போட்டித் தேர்விற்கு தயாராகும் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி யூனிட் மூணு அலகு மூணில் ஹிஸ்ட்ரி யூனிட்லேருந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி அவர்களுடைய சமூக சேவைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். சென்னை மாநகராட்சியின் முதல் பெண் துணை மேயராக பணியாற்றியிருக்காங்க. இந்திய மாதர் சங்கத்தின் தலைவராக இருந்திருக்காங்க. சமூக நல பணிகளை செஞ்சுருக்காங்க. தேவதாசி ஒழிப்பு முறைக்கு துணை நின்றிருக்காங்க. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர், தமிழகத்தின் முதல் சட்ட மேலவை உறுப்பினர். இந்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் இவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சென்னை மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் தன்னோட மருத்துவ படிப்பை முடிக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி இதெல்லாமே. நான் ஏன் இந்த அவுட்லைன் சொல்கிறேன்னா, இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் கிடையாது. அதனால் இந்த அவுட்லைன் எல்லாம் எல்லாத்துக்கும் சொல்லிடுறேன், ரொம்ப முக்கியம். இதான் அவுட்லைன். அடுத்த கொஸ்டின்ஸ்குள்ளே போயிடுவோமா? முதல் கேள்வி, டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி எந்த நாள் எந்த ஆண்டு பிறந்தார்? ஜூலை முப்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு, புதுக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அப்போ டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி எந்த நாள் எந்த ஆண்டு பிறந்திருக்காங்கன்னா, ஜூலை முப்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு, புதுக்கோட்டை மாவட்டம். இதுதான் கேள்வி நம்பர் ஒன்று. கேள்வி நம்பர் ரெண்டு, டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி அவர்களின் தங்கை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு எந்த ஆண்டு இறந்தார்? அதாவது இவங்களுக்கு ஏன் புற்றுநோய் ஆராய்ச்சி மையத்தை ஆரம்பிக்கணும்னு ஒரு காரணம். ஏன் அப்படின்னா, அவங்களோட சொந்த தங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இறக்குறாங்க. அது அவங்க மனதில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. அந்த க அதற்கு காரணமாகத்தான் டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் சென்னையில் ஒரு புற்றுநோய் மருத்துவமனையை ஏற்படுத்துகிறாங்க. அதான் கேள்வி நம்பர் ரெண்டு. டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி அவர்களின் தங்கை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு எந்த ஆண்டு இறந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சென்னை மருத்துவக் கல்லூரியில் தன்னுடைய மருத்துவ படிப்பை ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் தன்னோட மருத்துவ படிப்பை முடிச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. பின்னாடி நீதி கட்சியில் சேர்ந்து சமூகத்துக்கு பல சேவைகள் செஞ்சுருக்காங்க. பின்னால் ஒவ்வொரு கொஸ்டின்ஸாக அது வரும் டீட்டெயில்டாக. கேள்வி நம்பர் மூணு, டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் எந்த ஆண்டு புற்றுநோய் மருத்துவ நிவாரண மருத்துவமனையை உருவாக்கினார்? அப்போ எந்த ஆண்டு அவங்க புற்றுநோய் மையத்தை ஆரம்பிச்சிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது சென்னையில் ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இந்த மருத்துவமனை ஆரம்பிக்க முக்கியமான காரணம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் அவருடைய தங்கை புற்றுநோயால் இறக்குறாங்க. இனிமேல் யாரும் இந்த நோயால் இறக்கக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான் இவங்க புற்றுநோய் ஆராய்ச்சி மையத்தை ஏற்படுத்துகிறாங்க, மருத்துவமனையை ஏற்படுத்துகிறாங்க. அப்போ டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் எந்த ஆண்டு புற்றுநோய் மருத்துவ நிவாரண மருத்துவமனையை உருவாக்கினார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது சென்னையில்.
டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி அவர்களின் முயற்சியால் எந்த இடத்தில் புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனம் தோற்றுவிக்கப்பட்டது? சென்னை அடையார். அப்போ புற்றுநோய் மையம்னாலே எங்கே இருக்குது? சென்னையில் அடையாறில். அப்போ டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி அவர்களின் சீரிய முயற்சியால் சென்னை அடையாறில் புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனம் தோற்றுவிக்கப்பட்டது. அது எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது சென்னை அடையாறில். கேள்வி நம்பர் அஞ்சு, புற்றுநோய் மருத்துவமனைக்கான அடிக்கலை நாட்டியவர் யார்? இந்தியாவின் முதல் பிரதமர், இந்தியாவின் நீண்டகால பிரதமரான டாக்டர் ஜவஹர்லால் நேரு. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. புற்றுநோய் மருத்துவமனைக்கான அடிக்கலை நாட்டியவர் யார் அப்படின்னா டாக்டர் ஜவஹர்லால் நேரு. ரொம்ப முக்கியமான ஒரு கண்டென்ட்டு, எக்ஸாம்ஸ்க்கு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது இந்த மருத்துவமனை தொடங்கப்பட்டது சென்னை அடையாறு. அடிக்கல் நாட்டியவர் இந்தியாவின் நீண்டகால பிரதமர், முதல் பிரதமரான டாக்டர் ஜவஹர்லால் நேரு. டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் மருத்துவம் மட்டுமின்றி டேஸ் மற்றும் டேஸ் ஆகியவற்றில் ஆர்வம் கொண்டிருந்தார். அவங்க மருத்துவம் மட்டும் இல்லாமல் பிற துறைகளில் ஆர்வம் இருந்துச்சு. அது எந்தெந்த துறை அப்படின்னா அரசியல் மற்றும் சமூக சீர்திருத்தங்கள். அரசியல் மற்றும் சமூக சீர்திருத்தங்கள், பெண்களுக்கு உண்டான உரிமைகளை வாங்கி கொடுத்துருக்காங்க. கல்வி உரிமையாக இருக்கட்டும், சமுதாய உரிமையாக இருக்கட்டும். அப்போ டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் மருத்துவம் மட்டுமின்றி அரசியல் மற்றும் சமூக சீர்திருத்தங்களில் ஆர்வம் கொண்டிருந்தார். இதான் கேள்வி நம்பர் ஆறு. கேள்வி நம்பர் ஏழு, தமிழ்நாட்டில் தேவதாசி முறையை ஒழிக்க தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்தவர் யார்? டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். அதான் ரொம்ப முக்கியம். எந்த எந்த முறையை அவங்க ஒழிக்க தன் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டாங்கன்னா தேவதாசி ஒழிப்பு முறை. இதுக்கு துணை நின்ற கட்சி நீதி கட்சி. பின்னாடி கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன் அதுவும். டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் எந்த ஆண்டு தமிழக சட்ட மேலவை உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் தமிழகத்தின் சட்ட மேலவைக்கு நியமிக்கப்பட்ட முதல் பெண் உறுப்பினர் யார்? டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது, நீதி கட்சி. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி கண்டென்ட்டு. நைன்த்து தமிழ் புத்தகத்தில் இருக்கும் பெண்மை புரட்சிக்கு உதாரணம் அப்படின்னு ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, கல்வியில் சிறந்த பெண்கள் அப்படின்னு. அதில் இருக்க தலைப்பும் சேர்த்து கொடுத்துருக்கோம், இங்கே இருக்க தலைப்பும் சேர்த்து கொடுத்துருக்கோம். ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப முக்கியம். டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி அவர்களின் சீரிய முயற்சியின் விளைவாக அரசாங்கம் டேஸ் அரசாங்கம் தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை நிறைவேற்றியது. நீதி கட்சி தான். ஏன்னா நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை ஆட்சியில் இருந்திருக்காங்க. அப்போ அந்த வருஷத்தை நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் இவங்க சட்ட மேலவை உறுப்பினராங்க. அப்போ அந்த வருஷத்தை கண்டுபிடிச்சாலே எந்த கட்சி தமிழ்நாட்டை ஆண்டதுன்னா நீதி கட்சி தான். ஈஸியாக கெஸ் பண்ணி போட்டுடலாம் அந்த ஆப்ஷனை. அப்போ டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் முயற்சியின் விளைவாக டேஸ் அரசாங்கம் தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை நிறைவேற்றியதுன்னா நீதி கட்சி. நீதி கட்சி எப்போ உருவாச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபது.
எந்த ஆண்டு பூனாவில் அனைத்து இந்திய பெண்கள் மாநாட்டை டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் நடத்தினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ரொம்ப முக்கியமான கேள்வி இதுவும். எந்த ஆண்டு டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் அனைத்து இந்திய பெண்கள் மாநாட்டை பூனாவில் கூட்டினார்? பூனேயில் கூட்டியிருக்காங்க. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் தங்கை இறக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் சட்ட மேலவை உறுப்பினர் ஆகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அனைத்து இந்திய பெண்கள் மாநாட்டை பூனேயில் கூட்டுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் புற்றுநோய் மருத்துவமனையை ஏற்படுத்துகிறாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் பத்மபூஷன் விருது வாங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ரொம்ப முக்கியமான கண்டென்ட்டு. அடுத்து டேஸ் முதல் டேஸ் வரை இடையில் இரண்டு வருடங்கள் தவிர தொடர்ந்து இந்திய மாதர் சங்கத்தின் தலைவியாக இருந்தார். அப்போ எந்த ஸ்டார்டிங் எந்த வருஷம் முடிவு வரைக்கும் அவங்க தொடர்ந்து இந்திய மாதர் சங்கத்தின் தலைவராக இருந்திருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் அவங்க தலைவராக இருந்திருக்காங்க, ஒரு ரெண்டு வருஷம் தவிர்த்து. அப்போ டேஸ் முதல் டேஸ் வரை இடையில் இரண்டு வருடங்கள் தொடர்ந்து இந்திய மாதர் சங்கத்தின் தலைவராக இருந்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு முதல் முப் நாற்பத்தி ஏழு வரை இடையில ரெண்டு வருஷம் அவங்க தலைவராக இல்லை, அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் ஆதரவற்றவர்களுக்கு மறுவாழ்வு தரும் பொருட்டு அவ்வை இல்லம் என்ற அடைக்கல நிலத்தை எங்கு தொடங்கினார்? புற்றுநோய் மையம் சென்னை அடையாறு, ஆதரவற்றவங்களுக்கு அவ்வை இல்லம் சென்னை சாந்தோம்பில். இந்த ரெண்டு கேள்வி ரொம்ப முக்கியம். அப்போ அவ்வை இல்லம் சென்னை சாந்தோம்பில் இருக்குது, யாருக்காக ஏற்படுத்துனாங்கன்னா ஆதரவற்றவங்களுக்காக ஏற்படுத்தியிருக்காங்க, ரொம்ப முக்கியம். டாக்டர்.முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் எந்த ஆண்டு உலக வாழ்க்கையை துறந்தார்? எந்த ஆண்டு இறந்தாங்க? தன்னுடைய எண்பத்தி ரெண்டாவது வயது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டாவது வயதில். அவ்வளோதான், ரொம்ப முக்கியமானவங்க. அடுத்து நம்ம தர்மாம்பாள், ருக்மணி லட்சுமிபதி இவங்களை பற்றி டீட்டெயிலாக வீடியோ பார்ப்போம். ஆல்ரெடி ராணி மங்கம்மாள் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், வேலு நாச்சியார் பற்றி ஒவ்வொரு வீடியோ போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.